இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்தையும் விட தொழிற்சாலைகளை பணிபுரியும் பெண்களின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்கு. அதாவது 42 விழுக்காடு என்ற அளவில் இருக்கு. அந்த வகையில் உங்க நிறுவனத்தோட சமத்துவ நோக்கத்தை பாராட்டுகிறேன். பெண்களுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாடு எத்தனையோ திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. எடுத்துக்காட்டுக்கு குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற புதுமை பெண் திட்டம், அது மட்டுமல்லாம இன்னும் பல புதுமையான திட்டங்களை பெண்களுக்காக நம்ம அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது. பணிக்கு செல்லும் தாய்மார்களின் நலன் கருதி சிப்காட் தொழிற்பூங்காக்களில் உள்ள தொழிற்சாலைகளில் ஏற்கனவே 63 குழந்தைகள் காப்பகம் செயல்பட்டு வருது. மேலும் சிப்காட் நிறுவனம் நேரடியாக குழந்தைகள் காப்பகம் ஏற்படுத்த முடிவெடுத்திருக்கு. பெண்களை தொழில் முனைவோரா உருவாக்க இளம் வயசிலேயே அதை ஊக்குவிக்கிற வகையில் அரசு பள்ளிகளில் 8 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கிற மாணவிகளுக்கு உலக வங்கி உதவியோட தமிழ்நாடு அரசு we safe திட்டத்தை தொடங்கி பயிற்சி அளிச்சுக்கிட்டு வருது. நம்ம திராவிட மாடல் அரசு 2021ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்றதும் தமிழ்நாட்டில் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் தெற்கு ஆசியாவிலேயே முன்னணி மாநிலமாக உருவாக்கணும்னு லட்சிய இலக்கை கொண்டு செயல்பட்டு வருது. அதில் வெற்றியும் பெற்று வரோம்.